தனது மாணவர்களை கடலுக்கு அழைத்துச் செல்வதாக வாக்குறுதி அளித்த ஒரு ஆசிரியரின் கதை. இது ஒரு ஸ்பானிஷ் திரைப்படம். 1936ஆம் ஆண்டு நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். யாழ்ப்பாணத்தில் செம்மணி புதைகுழி தோண்டப்படும் நேரத்தில்தான் இந்த ஸ்பானிஷ் மொழி திரைப்படமும் வந்திருக்கிறது. இந்த திரைப்படத்தின் அடிப்படையும் ஒரு மனித புதைகுழி சம்பந்தமானதுதான். 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் 30களில் நடந்த ஸ்பானிஷ் புரட்சியின் தோல்வியின் விளைவாக கொன்று புதைக்கப்பட்ட மக்களை பற்றிய திரைப்படம் இது. செம்மணி புதைகுழிக்கு நீதி வேண்டி தமிழர்கள் போராட்டம் நடத்த முடிகிறது. மனித உரிமைகள் ஆணையாளரும் செம்மணி புதைகுழிக்கு சென்று பார்வையிடுகிறார். ஆனால் 100 வருடங்களுக்கு முன்னர் ஸ்பெயினில் நடந்த படுகொலைகளுக்கு பின்னர் இப்பொழுது தோண்டப்படும் புதைகுழிகளை பற்றி யாரும் அக்கறைப்படவில்லை.
ஒரு வளர்ச்சியடைந்த ஐரோப்பிய நாட்டில் நூறாண்டுகள் கடந்தும் மறுக்கப்படும் இனப்படுகொலைக்கான நீதி பற்றி இந்த திரைப்படம் பேசுகிறது. ஸ்பெயின் நாட்டில் அண்மையில் தோண்டப்பட்ட ஒரு புதைகுழியில் கண்டெடுக்கப்பட்ட எலும்பு கூடுகளில் தனது கொள்ளு தாத்தாவுடையதும் இருப்பதை அறிந்தவுடன் கொலைக்கான காரணத்தை தேடும் ஒரு பேத்தியின் கதை. அன்று நடந்த படுகொலைகளில் பலியான நபரின் மகன் தனது தந்தைக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பாக தனது குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளவில்லை. 4 தலைமுறைகள் கடந்தும் இந்த விஷயம் யாருக்கும் தெரியாமல் மறைக்கப்பட்டுள்ளது. நூறாண்டுகள் கடந்தும் புதைகுழி விவகாரம் பற்றி பேசப்படாத காரணத்தை தேடுகிறது இந்த திரைப்படம். செம்மணி மாதிரி ஆயிரக்கணக்கான மனித புதைகுழிகள் ஸ்பெயின் முழுவதும் இருக்கின்றன. அவற்றில் ஒன்றைப் பற்றிய படம். 1936 காலகட்டத்தில் நடந்த படுகொலைகள் பற்றியது இந்த படம். அன்று படுகொலை செய்தவர்கள், பலியானவர்கள் எல்லாம் ஸ்பானிஷ் மொழி பேசும் ஒரே இன மக்கள். அன்று நடந்தது ஒரு வர்க்கப் போராட்டம். மன்னராட்சிக்கு பின்னர் குடியரசு உருவான காலகட்டத்தில் நடந்த கதை. குடியரசுவாதிகள், இடதுசாரிகள், பழைமைவாத மதவாதிகள் பிடியிலிருந்து மக்களை விடுவித்து நவீனமயமாக்க விரும்பினார்கள். அதை தடுத்து நிறுத்த பழமைவாதிகள் ஒரு பாசிச இராணுவத்தை உருவாக்கி அடக்குமுறையே ஏவி விட்டனர். படத்தின் கதாநாயகன் போன்று ஆரம்ப பள்ளியில் பாடம் நடத்திய சாதாரண ஆசிரியர்களை கூட இடதுசாரி முத்திரை குத்தி படுகொலை செய்ய தயங்கவில்லை. நாடு முழுவதும் இடதுசாரிகள் என கருதப்பட்டவர்கள் வலதுசாரி பாசிச படையினரால் கொன்று புதைக்கப்பட்டனர். இன்றும் கூட ஸ்பானிஷ் சமூகத்தில் பாதிக்கப்பட்ட பிரிவினர் அது குறித்து பேச முடியாத நிர்பந்தம் உள்ளது.
அந்தக் காலத்தில் தமக்கு நடந்த கொடுமைகளைப் பற்றி பெற்றோர் தமது பிள்ளைகளுக்கு சொல்லாமல் மறைத்து வந்துள்ளனர். இந்த திரைப்படத்தில் இருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: எதிரி இனத்தை சேர்ந்தவர்களால் கொன்று புதைக்கப்பட்ட புதைகுழி விவகாரம் என்றால் எந்த அச்சமும் இல்லாமல் பேசலாம். ஆனால் ஒரே இனத்தை சேர்ந்த பாசிச சக்திகள் சொந்த இன மக்களையே படுகொலை செய்திருந்தால் அது குறித்து யாரும் வாயே திறக்க முடியாது. அந்தளவுக்கு சமாதான காலத்திலும் மறைமுகமான அடக்குமுறை தொடர்ந்து கொண்டிருக்கும். இதுதான், அதாவது வர்க்க ஒடுக்குமுறைதான் உலகிலேயே மிகக் கொடுமையான, கொடூரமான ஒடுக்குமுறை.